ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. என்னடா கார் ஃபுல்லாக ஒரே திங்ஸாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறது தெரியுது. ஆக்சுவலாக இப்போ லாஸ்ட்டு ஒரு மாதம் ரெண்டு மாதமாக நிறைய பேர் கேட்ட கேள்விக்கு இந்த ப இந்த வீடியோ தாங்க பதில். அக்கா நீங்கள் வேலைக்கு போகலையா வேலைக்கு போகலையான்னு கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நானும் ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், இப்போ நான் வேலைக்கு போகிறதில்ல, நான் என்ன எதனால் போகலன்றதை கொஞ்சம் நாளில் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தீங்க. ஆக்சுவலி நம்ம பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. இது வந்து நம்ம ரொம்ப நாள் ரொம்ப நாளுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப வருஷத்தோட ஆசை. நம்மளோட கேட்ரிங் பேர் பார்த்திங்கன்னா வீட்டில் விசேஷம் கேட்ரிங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பேர். நம்ம வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி டைம்லேயே வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அப்போயே ஸ்வீட்ஸு ஸ்நாக்ஸ் எல்லாம் பண்ணி கொடுத்துட்ருந்தோம். நிறைய பேர் வீடியோஸில் நம்ம பாக்ஸ்லலாம் பேக் பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்த்து கேட்டுட்ருந்தீங்க. பண்ணிகிட்ருந்தோம். இங்கே வந்து நம்ம கேட்ரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அதோட ப்ராசஸ்ஸு, லைசன்ஸ் வாங்குறது அந்த மாதிரி எல்லா இதுவும் முடிச்சுட்டு இங்கே வந்து பக்கத்துலேயே வந்து நமக்கு ஒரு கிச்சனும் கிடச்சிதுங்க. இது வந்து ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கோம் இந்த கிச்சனை. ஸோ இந்த கிச்சனில் குக் பண்ணிட்டு தான் நம்ம வந்து இந்த பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், நான் வந்து கவுண்டி ஸ்கூலில் வந்து ஸ்பெட்டு ஸ்பெஷல் கிட்ஸ்க்கு அசிஸ்டன்ட் டீச்சராக இருந்தேன். அதனால தான் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க ஏன் இப்போ வேலைக்கு போகிறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கேட்ரிங் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இதுலேயே சூப்பர் பிஸி ஆயிடுச்சுங்க. நம்ம எதிர்பார்க்கல, வீக்கெண்ட்ஸ் மட்டும் பண்ணலாம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லி பார்ட்டி ஆர்டர்ஸ் மட்டும் நம்ம பண்ணி பண்ணுறோம். அது இல்லாமல் சம்டைம்ஸ் வந்து ரெகுலர் ஆர்டர்ஸும் எவ்ரிடே மெனூஸ் அந்த மாதிரி கூட போடுறோம். பட் மோ மோஸ்ட்டாக வந்து பார்ட்டி ஆர்டர்ஸ் தான் ஃபோக்கஸ் பண்ணுறதுனால சாட்டர்டே சண்டேஸ் ஃப்ரைடே அந்த மாதிரி தான் ஆர்டர்ஸ் இருக்கும்னு நினச்சோம். பட் நமக்கு வீக் டேஸ்லேயும் நிறைய ஆர்டர்ஸ் வர்றதுனால இதையும் நம்ம பார்த்துட்டு ஒர்க்கும் போய் எல்லாத்தையும் மேனேஜ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஸோ அதனால் அது அந்த வேலையிலேருந்து நான் வெளில வந்துட்டேங்க. இப்போ வந்து ஃபுல் டைமாக வந்து நம்ம இந்த கேட்ரிங் பிஸ்னஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு உமன்ஸ் பேஸ்டு பிஸ்னஸ்ன்னு சொல்லலாம். லேடிஸ்லாம் சேர்ந்து நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். இது பார்ட்னர்ஸ்லாம் சேர்ந்து பண்ணுறதுனால நமக்கு வந்து ஜாலியாக போயிடும். கூட ஹெல்ப்புக்கும் ஆள்லாம் இருக்காங்கங்க. ஸோ அதனால் வந்து இதுவே நல்லா சூப்பர் ஜாலியாக போயிடுது. இங்கே யூஎஸில் வந்து இந்த அளவுக்கு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறதே ஒரு பெரிய விஷயமா தாங்க எங்களுக்கு இருந்தது. ஏன்னா வந்து நம்ம வேறு ஒரு கண்ட்ரியில் இருக்கும்போது அதுக்கான ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸு லைசன்ஸ் வாங்குறது அந்த மாதிரி நிறைய ப்ராசஸ்ஸு, அது மொதல் எப்படி என்னன்றது தெரிஞ்சுக்கிறதுக்கே வந்து நமக்கு ரொம்ப நாள் ஆகுற மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இருந்து நாங்கள் யோசிச்சுட்டு இருந்த ஒரு விஷயம். ஆனால் அதுக்கான கரெக்ட் டைம் வரல அப்படின்னு தான் சொல்லணும். கரெக்டான பீப்புளையும் நம்ம மீட் பண்ணல. ஸோ இப்போ அதுக்கான எல்லா சுச்சுவேஷனும் அமைஞ்சு வந்ததுனால நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணியாச்சு. தீபாவளி டைமில் நிஜமாவே நான் நினைக்கலைங்க. ஏன்னா தீபாவளிக்கு ஒரு டூ த்ரீ வீக்ஸ்க்கு முன்னாடி தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணணும். ஆனால் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் வந்ததுங்க. நம்மளால் செஞ்சு கொடுக்க முடியுமா அப்படின்ற அளவுக்கு டே அண்ட் நைட்டு ஒர்க் பண்ணுற மாதிரி நிறைய ஆர்டர்ஸ் வந்துருந்தது. எல்லோரும் இந்த ஏரியாவில் நிறைய பேர் வந்து இந்த தீபாவளிக்கு வந்து நம்மளோட ஸ்வீட்டோட தான் செலிப்ரேட் பண்ணாங்க. நம்மளோட பேரும் வந்து நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது, வீட்டில் விசேஷம் கேட்ரிங்கிறதுனால. ஸோ உங்களோட வீட்டில் என்ன விசேஷமாக இருந்தாலும் நம்மளோட கேட்ரிங் தான் அப்படின்ற கான்செப்டில் தான் நம்ம அந்த பேர் வச்சுருந்தோம். இது என் ஹஸ்பண்டோட செலெக்ஷன் தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெர்ஜீனியாவில் இருக்கோம். நிறைய பேருக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியுமான்னு தெரில, யூஎஸ்னு நம்ம பொதுவாக சொல்லியிருப்போம். ஸோ வெர்ஜீனியா, மேரிலேண்ட், வாஷிங்டன் இந்த ஏரியாலலாம் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு நம்ம கேட்ரிங் சர்வீஸ் வேணும்னா தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் டீட்டெயில்ஸ்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி யூஎஸ் ஃபுல்லாகவே எல்லா ஸ்டேட்டுக்கும் எல்லா இட்லி பொடி வெரைட்டிஸு, அப்புறமா வந்து எல்லா பொடி வெரைட்டிஸ் எல்லாமே வந்து நம்ம பண்ணி கொடுக்குறோம், தொக்கு எல்லாமே. ஸோ மோஸ்ட்டாக யூஎஸ்னு பார்த்திங்கன்னா எல்லாமே இந்தியாவிலேருந்து கொண்டு வந்து இங்கே சேல் பண்ணுவாங்க. அது ரொம்ப நாள் வந்து இங்கே வச்சுருந்து நம்ம பேக்கிங்கில் வந்து அந்த மாதிரி பண்ணுவோம். நம்ம எனக்கு எங்களுக்கு என்னென்னா ஓகே நம்ம வந்து இங்கே ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்கலாம் எல்லாமே. என் நம்ம பண்ணி அப்படியே அந்த வீக்லேயே வந்து டிஸ்பேட்ச் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா எல்லாருக்குமே ஃப்ரெஷ்ஷான ஃபுட்டு பண்ணுறது சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இன்னொன்று எல்லாருக்குமே அந்த பக்குவத்தோடு செய்ய முடியுமான்னு தெரியல. ஸோ நமக்கு தெரிஞ்ச பக்குவத்தோடு நம்ம நல்லபடியாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றது தான் எங்களோட ஆசை. ஸோ அதுக்காக அதையும் பேஸ் பண்ணி எல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோங்க. உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக நீங்கள் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து யூடியூப் வச்சுருக்கிறதுனால யூடியூப் மூலமாக நமக்கு வந்து வரணும், நிறைய ஆர்டர்ஸ் வரணுன்றது எனக்கு ஒரு இது கிடையாது. ஏன்னா எங்களோட டேஸ்ட்டு சாப்பிட்டு பார்த்து எல்லாருமே பேசி ஸ்ப்ரெட் ஆகும் பார்த்தீங்களா, அது மூலமாக வர்ற கஸ்டமர்ஸ் தான் எங்களுக்கு வந்து நல்லா நிலைப்பாங்க அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். அதனால தான் வந்து நான் ஃபஸ்ட் எடுத்தோன்னே யூடியூப்பில் சொல்ல, கொஞ்ச நாள் போட்டு நம்ம மொதல் ஒரு ஸ்டாண்டர்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சொல்லலாம் எல்லாருக்கிட்டே அப்படின்னோம். இப்போ நல்லாவே போயிட்டு இருக்குங்க. இந்த ஏரியாவில் ஓரளவுக்கு எங்களை நிறைய பேருக்கு தெரியும். நான் இந்த வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும் போதே எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா அப்பா, எங்கள் மாமனார் மாமியார் எல்லாருமே சொன்னது ரொம்ப கஷ்டமான வேலையை எடுக்கிறீங்க, ரொம்ப சிரமமாயிரப்போகுது அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச வேலைங்க இது. அதனால வந்து நான் ரொம்ப விருப்பப்பட்டு எடுத்ததுனால எனக்கு கஷ்டமாக தெரியாது. அதே மாதிரி ஒரு இரநூறு பேர் முந்நூறு பேருக்கு சமைக்கணுன்னாலும் நான் ஒரு ஒரு ஆள் ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா நானே சமைச்சிருவேங்க. ஸோ அது ஒன்றும் எனக்கு கஷ்டமாக இருக்காது. கூட ஒருத்தர் ரெண்டு பேர் ஹெல்ப்புக்கு இருந்தாங்கன்னா நம்மளே பண்ணிடலாம். ஸோ அந்த தைரியம்லாம் எனக்கு இருக்கிறதுனால எனக்கு பெருசாக பயம் கிடையாது. அதுக்கு மீறி எவ்வளோ ஆர்டர்ஸ் வந்தாலும் நமக்கு ஆள் ஹையர் பண்ணி நம்ம போட் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நம்ம எப்படி நம்மளோட பிஸ்னஸை டெவலப் பண்ணணும் அப்படின்ற திங்கிங்கு, அதுக்கான ப்ராசஸ்லாம் நம்ம தான் பண்ண போகிறோம். ஸோ அதனால் துணிஞ்சு நான் இதில் இறங்கிட்டேன். என் ஹஸ்பண்டுமே அதான் சொன்னாங்க, உனக்கு வந்து எப்படி பண்ண முடியுமா, என்னால் ஃபுல் சப்போர்ட் வெளியிலேருந்து பண்ண முடியும், பட் உள்ள எல்லா வேலையும் நீங்கள் தான் பண்ணுற மாதிரி இருக்கும், ஓகேவான்னு. எனக்கு ரொம்ப பிடிச்சி பண்ணியிருக்கேன், ஸ்டார்ட் பண்ணியிருக்கேங்க. இது நல்லா வரும், ஒரு நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்படி தான் நான் யூடியூப் சேனலும் ஸ்டார்ட் பண்ணேன். எதுவுமே இல்லாமல் ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணேன். ஃபைவ் இயர்ஸில் இப்படி ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ பெரிய ஃபேமிலியோடு நான் இருப்பேன்னு நான் நினைக்கல. அதே மாதிரி இப்போயும் நம்ம ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போயும் நம்ம ஒரு பெரிய நிலைமைக்கு வந்துடல. பட் ஆனால் இன்னும் ஒரு ஃபைவ் இயர்ஸ் நம்ம ஒரு டைம் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே நம்ம நம்மளோட நிலைமை நல்ல நிலைமைக்கு வரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூறு பேருக்கு பர்த்டே பார்ட்டி குக்கிங் ஆர்டர் இருந்ததுங்க. அதுக்காக தான் வந்து ஈவினிங் தான். ஸோ அதனால் வந்து ஒரு மத்தியானமே வந்துட்டோம். வந்து அதுக்கான வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஆர்டர் வந்து டெலிவரி வந்து எடுத்துகிட்டு போயிட்டாங்க அவங்க. ஸோ இப்போ இது ஃபுல்லாக நம்மளோட ஏரியாவெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டு அப்படி கிளம்ப வேண்டியதான். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது ரெண்ட்டுக்கு எடுத்திருக்கிறது வந்து ஒரு ஷேர்டு கிச்சன் மாதிரி. நிறைய நம்மளை மாதிரி கேட்ரிங் பண்ணுறவங்க, ரெஸ்டாரண்ட் வச்சுருக்கவங்களாம் இந்த கிச்சன் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்திருப்பாங்க. அவங்கவுங்க அங்கங்கே வேலை பார்த்துட்ருப்பாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் நைட் ஆகிடுச்சுங்க. அதனால தான் கூட்டம் இல்லாமல் இருக்குது. நம்ம லேடிஸ்க்கு என்னென்னா நிறைய வந்து நமக்கு அது பண்ணும் இது பண்ணும்னு நிறைய நினைப்போம். எல்லாத்தையும் நம்மளால் செயல்படுத்த முடியாது. ஃபேமிலி சுச்சுவேஷனு, குழந்தைங்க, நம்மளோட ஹெல்த்து, அது இதுன்னு எல்லாத்தையும் மன மனசில் வச்சுக்கிட்டு நான் அப்படி தான் வந்து நான் வெளியில் வர்றதுக்கே வந்து கிட்டத்தட்ட சுதி கீதிகா வந்து ஃபஸ்ட்டு கிரேடு போகிறப்ப தான் நான் வந்து ஒரு வேலைக்குன்னே வெளியில் வந்தேன். அது வரைக்கும் வீட்டில் தான் இருந்தேன். வேலைக்கு போகிற ஐடியா கூட பெருசாக எனக்கு அப்போ இல்லை. அப்போ ஏதாவது பண்ணணும், வீட்டில் நமக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்குது, போர் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். எனக்கு வீட்டில் இருக்க வேலையை மட்டும் பார்த்துட்டு அப்படியே இருக்க வேண்டாம் அப்படின்ட்டு. இது வேறு ஒரு கண்ட்ரியாக இருக்கிறதுனால நமக்கு ஒவ்வொரு ஸ்டெப்புமே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. First home day care, pre school, அப்புறம் கவுண்டி ஸ்கூலு, அந்த மாதிரி ஒவ்வொன்றா கொஞ்சம் கொஞ்சம் முன்னேற்றமாக இருந்தது. பெரிய பெரிய பொசிஷன்லலாம் இருக்கிறவங்க இந்த வீடியோலாம் பார்க்குறீங்க, வேறு வேலைகளில் இருக்கவங்க பார்க்குறீங்களா வந்து உங்களுக்கு தோணலாம் இதெல்லாம் ஒரு சாதாரண இதுன்னு. அப்படி இல்லைங்க. என்ன மாதிரி வீட்டில் இருந்து வெளி உலகம் தெரியாமல் இருந்தவங்களுக்கு இந்த மாதிரி வ எடுத்து வைக்கிற ஒவ்வொரு குட்டி குட்டி பேபி ஸ்டெப்ஸுமே வந்து ஒரு பெரிய விஷயந்தான். அப்படி தான் வந்து நான் வெளியில் வந்தேன். நம்ம வீடியோவை பார்த்துட்டு ஏகப்பட்ட பேர், நான் சொன்னால் நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரில, ஆயிரக்கணக்கான பேர் இங்கே யூஎஸில் இருக்கவங்க சப்ஸ்டியூட் ஆகிருக்காங்க, ப்ரீ ஸ்கூல் வேலைக்கு போயிருக்காங்க, அந்த மாதிரி நிறைய ஆயிருக்காங்க. ஸோ ஏன்னா அவங்களுக்கு இது எப்படி அப்ளை பண்ணணும், எப்படி வெளியில் வரணும், எப்படி அப்ரோச் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் அது சின்ன சின்ன விஷயம் நினச்சி தான் நான் அப்போ ஷேர் பண்ணேன். பட் ஆனால் அது நிறைய பேருக்கு வந்து அது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து அவங்க லைஃப்பில் நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துச்சு. அது மாதிரி தான் இன்றைக்கி நம்ம இதை ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா நமக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்கணும், நமக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீட்டில் விசேஷம் கேட்ரிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுலேயும் வந்து நம்ம சக்ஸஸ் ஆகணும் போல நம்பிக்கையோடு நம்ம பண்ணுவோம். அகெயின் இதுலேயும் வந்து ஃபுட் பிஸ்னஸ் தானே, எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஆரம்பித்தோமா அப்படியெல்லாம் கிடையாதுங்க. எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்தை பண்ணணும்னா பண்ணவே முடியாது. அந்த ஃப்ளோவில் நம்ம ஒன்று ஒன்றா கற்றுக்கலாம்.
இதுக்கு வந்து அந்த ப்ராசஸிங்கில் வந்து ஒரு சர்டிஃபிகேஷன்லாம் முடிக்கிற மாதிரி இருந்தது. அதில் நான் தான் முடித்தேன். முடித்து அதுக்கப்புறம் தான் லைசன்ஸு எல்லாமே வந்தது. ஸோ அந்த மாதிரி பண்ணி பேசிக் எல்லாமே நம்ம அதில் கற்றுக்கிட்டோம். மற்றபடி நம்ம குக்கிங்கில் அன்னன்னைக்கு டே எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான். ஸோ இப்போதைக்கு வந்து சூப்பராக போயிட்டுருக்கு. இது வந்து செகண்ட் டே. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தது முதல் நாள். அன்றைக்கி வந்து ஒரு நூறு பேருக்கு ஆர்டர் பண்ணோம். இன்றைக்கி வந்து ஒரு நூற்றம்பது பேருக்கு நம்ம சமைச்சோம். இது வந்து பார்த்திங்கன்னா அகெயின் இதுவும் ஒரு பர்த்டே பார்ட்டி தான். இதில் வந்து பார்த்திங்கன்னா காலையிலேயே நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். ஏன்னா வந்து நேற்று கொஞ்சம் மத்தியானம் வந்தோமா, எங்களுக்கு நினச்ச மாதிரி இடங்கள்லாம் கொஞ்சம் செட் ஆகலை. அதனால சரி இன்றைக்கி காலையிலேயே வந்துடலாம், வந்து கொஞ்சம் அப்படியே ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸாகவே பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்துட்டோம். வந்தோடனே ஒரு குட்டி குட்டி வேலைகள்லாம் இருக்கும். இங்கே வந்து நம்மளோட ட்ராஷ் can, நமக்கு இன்றைக்கி ஃபுல்லாக செய்கிற ட்ராஷ்லாம் அவங்கவுங்க தனியாக அந்தந்த கேட்ரிங் பண்ணுறவங்க எடுத்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்து வச்சு நம்ம எந்த அடுப்பில் குக் பண்ண போகிறோம், என்ன கவுண்டரை செலக்ட் பண்ணியிருக்கோம், ஸோ அந்த மாதிரி இடங்கள்லாம் நம்ம ரெடி பண்ணி நமக்கு தேவையான திங்ஸ் எல்லாம் ஸ்டோரேஜ்லேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்சு, ஸோ அதுக்கே ஒரு one or two two hours ஆயிருங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி அந்த ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணுறதுக்கே. அது பண்ணதுக்கப்புறம் நாங்கள் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம் ஒவ்வொன்றா. இது வந்து ஒரு ஷேர்டு கிச்சன்னு சொன்னேன்ல, நிறைய வேறு வேறு கேட்ரிங் பண்ணுறவங்களாம் சமைப்பாங்க. பக்கத்தில் மெக்சிகன் சமைச்சிட்ருக்காங்க. அவங்களாம் அப்படியே அவங்க ஊர் கதை, நாங்கள் எங்கள் ஊர் கதை அப்படியெல்லாம் பேசிட்டு அப்படியே தான் சமைச்சோம். அவங்க ஃபுட்டை பற்றி சொல்லுவாங்க, நம்ம ஃபுட்டை பற்றி நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நல்லா ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. டெய்லியும் புது புது ஆளுங்களை மீட் பண்ணுறது. இந்த மாதிரி பொதுவான இடத்துல இருக்கும்போது நிறைய பொதுவான வேறு வேறு விஷயங்கள்லாம் தெரிஞ்சுக்கிற மாதிரி நல்லா ஜாலியாக இருக்குது. அவங்க சமைக்கிற ஃபுட்டெல்லாம் வந்து நமக்கு ஷேர் பண்ணுவாங்க, நம்ம சமைக்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஷேர் பண்ணுவோம். சாப்பிட்டு பார்த்து ஓ உங்கள் ஃபுட்டு நல்லாயிருக்கு, உங்கள் ஊர் ஃபுட்டு நல்லாயிருக்குன்னு நாங்கள் பேசிக்குவோம். ஒவ்வொரு ஃபுட்டாக ரெடியாக ரெடியாக வார்மரில் வச்சாச்சுங்க. இங்கே கிச்சனில் எல்லா வசதியும் இருக்கிறதுனால ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து ஒரு மெக்சிகன் ஃபுட்டு செஞ்சாங்க, அதான் எங்களுக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. ஒரு வழியாக சமையல் முடித்து இன்றைக்கி வந்து எல்லாமே டெலிவரி பண்ணிட்டு பண்ணியாச்சுங்க. எல்லாமே நல்லா வந்துருந்துச்சு. இந்த ரெண்டு நாளும் பார்த்திங்கன்னா இப்படி தாங்க சூப்பர் பிஸியாக நல்லா ஜாலியாக போயிடுச்சு. வந்து நெக்ஸ்ட்டும் இது மாதிரி நிறைய விலாக்ஸ் நம்ம சேனலில் வரும். ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் யூஎஸில் இருக்கீங்க, நம்ம ஃபுட்டு பற்றின அப்டேட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும்னா வீட்டில் விசேஷம் இன்ஸ்டா பேஜையும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது இப்போ தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். மற்றபடி நம்மளோட விலாக், யூடியூப் சேனல் எல்லாமே வந்து அப்படியே வந்து கண்டினியூவாக நல்லா போயிட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். எல்லோரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.